Friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான டாபிக் என்ன தெரியுமா? துரோகம். நம்ம வாழ்க்கையில யார்கிட்டயாவது ஒருத்தவங்கள்ட்டையாவது ஏமாந்துருப்போம். இது எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும் நான் நினைக்கிறேன். நம்ம சொந்தக்காரவங்கள்ட்ட ஏமாந்துருக்கலாம், நம்ம நட்புகிட்ட ஏமாந்துருக்கலாம், இல்லை நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி வந்த காதல்கிட்ட ஏமாந்துருக்கலாம், இல்லைன்னா ஆஃப்டர் மேரேஜ் நம்ம திருமண வாழ்க்கையில துரோகத்தை ஃபேஸ் பண்ணிருக்கலாம். இப்படி உங்களுக்கு யாராவது துரோகம் பண்ணாங்கன்னா அவங்கள ஒரு தடவை மன்னிங்க, திருந்த வாய்ப்பு கொடுங்க. சரி, மன்னிச்சிட்டீங்க. சரி, ரெண்டாவது தடவை மன்னிங்க, திருந்த வாய்ப்பு கொடுக்குறீங்க. ஆனா திரும்ப திரும்ப அவங்கள மன்னிக்காதீங்க. திரும்ப திரும்ப மன்னிக்கப்படும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதையே அந்த தப்பையே திரும்ப திரும்ப உங்களுக்கு செய்வாங்க, அந்த துரோகத்தையே உங்களுக்கு திரும்ப திரும்ப செய்வாங்க. நீங்களும் திருந்திடுவாங்கன்னு நம்புவீங்க, திருந்த மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்ற வார்த்தைகள், அவங்க வந்து திரும்ப வந்து சொல்ற வார்த்தைகள்ல வேணா மாறி இருக்கலாம். ஆனா அவங்களுக்குள்ள மன அழுக்கு அது அப்படியே தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு காதல் பண்ணுவாங்க இல்லையா? அதாவது ஒரு சின்ன வயசுல ஒரு காதல், ஒரு 19 வயசுலயோ ஒரு 24 வயசுலயோ 25 வயசுலயோ ஒரு காதல் இருக்கும். அதுல யாருமே பாதிக்கப்பட மாட்டாங்க. பாதிக்கப்படுறவங்க யாருன்னா, காதல் தோல்வியில யாராவது பாதிக்கப்படுறாங்கன்னா யாராவது ஒரு ஆணோ இல்ல ஒரு பெண்ணோ மட்டும்தான் இருப்பாங்க. ஆனா அந்த ஆஃப்டர் மேரேஜ் ஒரு கள்ளக்காதல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு பேர் பாத்தீங்கன்னா கள்ளக்காதல் அப்படின்னு சொல்றாங்க பத்தியா? இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? Living together. இதுதான் அவங்க கலாச்சார சீர்கேடு. இவங்கள கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு காதல் பண்றாங்கல்ல, திருமணத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு காதல். அதுல யார் யார் பாதிக்கப்படுறாங்களா, அவனோ அவளோ யார் வேணா இருக்கலாம், எந்த ஜெண்டர் வேணா இருக்கலாம். அதாவது ஒரு பர்சன் ஒரு ஜென்னா இருந்தா அவங்க வீட்டுல உள்ள லேடிஸ், அவங்க குழந்தைங்க. இதே ஒரு லேடிஸா இருந்தா அவங்க ஹஸ்பண்ட், அவங்களோட குழந்தைங்க, இவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களை அஃபென்ஸ் பண்ணுவாங்க, உங்களை பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணுவாங்க, மென்டல் அபியூஸ் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் நீங்க வந்து அவங்கள நம்பாதீங்க, அவங்கள விட்டுட்டு வெளியில வந்துருங்க. இதுல வந்து அவங்க உங்களை எப்படி எல்லாம் மேனிப்புலேட் பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. ஏன்னா இப்போ ஒரு ஆணா இருந்தா அவன் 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 நேசிக்கிற அவன் போற ஒரு கள்ளக்காதலி அவங்கள்ட்ட என்ன சொல்லுவான், என் பொண்டாட்டி அழகா இருக்கா, என் பொண்டாட்டி நல்லா சமைப்பா, என் பொண்டாட்டி நல்ல பசங்களை பார்த்துப்பா அப்படின்னு சொன்னா அந்த லேடிஸ் வருவாங்களா? வரமாட்டாங்க. உங்களை பத்தி தவறான வதந்திகள் சொன்னாதான் அவங்க வருவாங்க. இதே அந்த பர்சன் ஒரு லேடியா இருந்தா என்ன சொல்வா, என் புருஷன் குடிக்கிறான், என் புருஷன் அடிக்கிறான், என் புருஷன் என் பசங்களை பார்க்க மாட்டான் சொன்னாதான் அங்க அது வந்து அட்ராக்ட் ஆகும், அந்த பர்சனுக்கு ஒரு அட்ராக்ட் ஆகும். ஸோ இந்த கள்ளக்காதலுக்கு அங்க என்ன தேவைப்படும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கள்ளக்காதல்ல என்ன தேவைப்படும், திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவு, அதுல என்ன தேவைப்படும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால நம்ம அதை பத்தி பேச வேண்டாம், அந்த டாபிக் அதுக்கு போக வேண்டாம். இதுல பாதிக்கப்படுறவங்க இவங்க நான் சொல்றேன். நீங்க இதுல பாதிக்கப்பட்டு இதுல இல்லாம இதுல இருந்து வெளியில வர ட்ரை பண்ணுங்க. இப்போ உங்களை ஒருத்தன் ஏமாத்திட்டான், ஒரு பர்சன் ஏமாத்திட்டாங்க, அவனோ அவளோ யார் வேணா இருக்கலாம். ஏமாத்திட்டாங்கன்னா அவங்க நம்மள இப்படி சொல்லிட்டாங்களே சொல்லிட்டாங்களேன்னு யோசிக்காம
டிடி போட்டுட்டா
அவங்கெல்லாம் வந்து ஒரு கோழைங்க,
டிடி போட்டுட்டா.
அவங்க வந்து ஒரு கோழைங்க, இது ஒரு கோழைங்க. அவங்களால இவ்வளவுதான் பேச முடியும். ஏன்னா நீங்க ஒழுக்கமா இருக்கிறீங்க, அதனால அவங்க உங்களால இப்படிதான் பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணுவாங்க, மென்டல் அபியூஸ் பண்ணுவாங்க. நீங்க வந்து ஏமாந்துராதீங்க. திரும்பவும் வருவாங்க, உங்களை தேடி வருவாங்க, ஏமாந்துராதீங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ சில பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க இந்த மாதிரி, கட் பண்ணு. சில பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க இந்த மாதிரி, கொஞ்சம் பொறுமையாயிரு, திருந்திடுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்பாதீங்க, ஏத்துக்காதீங்க, திரும்ப வந்தா ஏத்துக்காதீங்க. ஏன்னா இந்த சிம்பிளா எப்படி சொல்லணும்னா, இந்த நிறம் மாறும் பச்சோந்தி, அதை விட ஆபத்தானது எது தெரியுமா? இந்த மனம் மாறும் மனுஷன் குணம். அவன் என்னைக்கு வேணா மாறிக்கிட்டே இருப்பான். அவன் தேவைகள் தீர்ந்து போன உடனே அவனோ அவளோ, அவன் தேவைகள் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளை வச்சுப்பான். தேவைகள் தீர்ந்து போனோடனே தூக்கி எறிஞ்சிருவான். அது பண தேவையா இருக்கலாம், உடல் தேவையா இருக்கலாம், என்ன தேவை வேணா, எதுவா வேணா இருக்கலாம், சரிங்களா? அது அந்த சில பெரியவங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா, வெயிட் பண்ணு, பொறுமையாயிரு, நீ வந்து காலம் இதுக்கெல்லாம் பதில் சொல்லும் அப்படிலாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா. நம்பவே நம்பாதீங்க, அவன் திரும்பி வந்துருவான், ஏத்துக்காதீங்க. ஏன்னா நம்ம எப்படி சிம்பிளா சொல்றது எப்படின்னா, நம்ம கொடூர வெயில் நடக்கும் போது கிடைக்காத ஒரு செருப்பு படுத்த படுக்கையா கிடக்கும் போது எதுக்கு அந்த செருப்பு தேவையில்லைல்ல? படுத்த படுக்கையா இருக்கும் போது அந்த செருப்பு தேவையா? இவங்க வாலிபத்துல இவங்க வந்து ஒன்னு, இவங்க திருமண வாழ்க்கையெல்லாம் தாண்டி ஒரு உறவு வச்சு அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. இதனால பாதிக்கப்படுற அந்த ஆணோ, அந்த வீட்டுல இருக்க ஆணோ, இல்ல அந்த வீட்டுல இருக்க அந்த பெண்ணோ, அவங்க என்ன தவறு செஞ்சாங்க? அவங்க உங்களுக்கு ஒழுக்கமா இருக்கிறத விட என்ன தவறு செஞ்சாங்க? அதனால இந்த மாதிரி பர்சனை நீங்க நம்பாதீங்க. இவன் ஒருத்தனுக்கான அன்பு, ஒருத்தன் இல்ல ஒருத்திக்கான அன்புக்காக நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்க அன்பெல்லாம் மறந்துடுவீங்க. அதாவது உங்க உற்றார் உறவினர், உங்க குழந்தைகள் கொடுக்குற அன்பு, உங்க நட்பு கொடுக்குற அன்பு எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. தயவு செஞ்சு இதுல இருந்து தைரியமா வெளியில வாங்க. நீங்க கேட்கலாம், இது உங்களுக்கு நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க, நாங்க இதை எப்படி கடந்து வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எனக்கு நடந்தாலும் எனக்கு இன்னும் அந்த துரோகம் நடக்கல, ஆனா எனக்கு நடந்தாலும் நான் இதுல இருந்து நிச்சயமா வெளியில வருவேன்.
இதுக்கு வந்து காலம் பதில் சொல்லும், கர்மா பதில் சொல்லும், இல்ல கடவுள் பதில் சொல்வார். நீங்க கடவுளை நம்பலைன்னா அவனோட மனசாட்சியே, அவனோ அவளோ அவனோட மனசாட்சியே அவனை கொல்லும் ஒரு நாள். நம்பிக்கையோட இருங்க. இதுல இருந்து எப்படியாவது வெளியில வாங்க. நன்றி, வணக்கம்.